அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது அட்சய திருதி நாட்களில் மறந்தும் கூட இந்த நான்கு பொருட்களை தானம் கொடுத்து விடாதீர்கள் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். அட்சய திருதி நாட்கள் என்பது செல்வம் மற்றும் அதிர்ஷ்டம் பெருக்குவதற்கான ஒரு முக்கியமான புனிதமான உன் நன்னாளாகும். அன்று சில பொருட்களை தானம் செய்வது அதிர்ஷ்டம் தரும் என்றாலும் சிலவற்றை தானம் செய்தால் துரதிர்ஷ்டவசமும் வரும் என்பது பார்க்கப்படுகிறது. அந்த பொருட்களை தானம் செய்வதால் வீட்டில் செல்வம் குறைந்து லட்சுமி தேவியின் கோபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும் என நம்பப்படுகிறது. அட்சய திருதி என்பது இந்த ஆண்டு ஏப்ரல் முப்பதாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. அன்று சில பொருட்களை தானம் செய்வது நல்லதல்ல. அப்படி செய்வதால் வீட்டில் இருக்கும் லட்சுமி தேவி மற்றும் செல்வம் போய்விடும். எனவே அன்று என்ன தானம் செய்யக்கூடாது என்பதை பற்றி கண்டிப்பாக தெரிந்து கொள்ளுங்கள். முக்கியமாக நீங்கள் இந்த பண்டிகையை ஒரு நகை பண்டிகையாக கொண்டாடுகிறார்கள். இது வைசாக மாதத்தின் மூன்றாவது நாளாகும். அன்று புதிய விஷயங்கள் தொடங்கலாம், திருமணம் செய்யலாம், தானம் செய்யலாம், தங்கம் அல்லது சொத்து வாங்கலாம். அட்சயம் என்றால் குறையாதது என்று அர்த்தம். திருதி என்றால் மூன்றாம் நாள். எனவே அட்சய திருதி என்றால் என்றும் குறையாத வளமும் வளர்ச்சியும் ஏற்படுத்தும் ஒரு நன்னாளாகும். அன்று கடவுளை வணங்கி தானம் செய்வது மகிழ்ச்சியான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரும். அட்சய திருதி லக்ஷ்மி தேவிக்கு உகந்த நாள். அன்று ஏழைகளுக்கு தானம் செய்தால் வீட்டில் செல்வம் பருகும். ஜனாதன தர்மத்தின் தானம் செய்வது மிக முக்கியமான பலனாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அட்சய திருதி அன்று சில பொருட்களை தானம் செய்யக்கூடாது. அப்படி செய்வதால் வீட்டில் இருக்கும் அதிர்ஷ்டம் மற்றும் செல்வம் போய்விடும் என நம்பப்படுகிறது. அட்சய திருதியில் தானம் செய்யக்கூடாதவை உடைந்த பொருட்கள். அந்த பொருட்களை நீங்கள் கண்டிப்பாக தானம் செய்யக்கூடாது. அடுத்ததாக பால். வாஸ்துப்படி அட்சய திருதி அன்று பால் தானம் செய்தால் லட்சுமி தேவி வீட்டிலிருந்து போய் விடுவார்கள். வீட்டில் செல்வம் குறைந்துவிடும். உங்களுக்கு தரித்திரம் ஏற்பட்டு கொண்டுவிடும். எவரேனும் குழந்தைகளுக்கு மற்றும் எவருக்கேனும் பால் குன்றம் இலவசமாக தாருங்கள் என்று கேட்டு உங்களிடம் வந்தால் கண்டிப்பாக மாலை வேளையில் மற்றும் காலை வேளையிலும் எவருக்கும் தானமாக இந்த பாலை நீங்கள் கண்டிப்பாக தானம் செய்யக்கூடாது. அடுத்ததாக மாலைக்கு பிறகு பணம் கொடுப்பது. அட்சய திருதி என்று மாலைக்கு பிறகு பணம் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. அப்படி செய்வதால் பண நஷ்டம் ஏற்படும். வாழ்க்கையில் நிலையான வருமானம் கண்டிப்பாக இறக்காது. பற்ற மகளே கூட வந்து அப்பா என்னிடம் பணம் சிறிது தேவைப்படுகிறது, நீங்கள் கொடுத்து உதவினால் எனக்கு நல்ல பலன் தரும் என கண்டிப்பாக கேட்டால் கொடுக்காதீர்கள். அடுத்த நாள் கொடுக்கிறேன் என்று கூறிவிட்டு அதை தவிர்த்து விடுங்கள். கண்டிப்பாக எவருக்கும் இந்த நாட்களில் கணம் கொடுப்பது கண்டிப்பாக தவறான செயலாகவே பார்க்கப்படுகிறது. முக்கியமாக தங்க நகைகளை அடமானம் வைப்பது மிகப்பெரிய தவறாகவே பார்க்கப்படுகிறது. இந்த நாட்களில் முக்கியமாக தங்கம் வாங்க வேண்டுமே தவிர இந்த நாட்களில் கண்டிப்பாக கூட்டம் நெரிசல் இல்லாமல் இருப்பதினால் வங்கிகளுக்கு சென்று நீங்கள் நகைகளை அடமானம் வைப்பது மிகப்பெரிய பாவமாகவே பார்க்கப்படுகிறது. இன்றைய நாள் இந்த செய்வதை செய்வதன் மூலம் மகாலட்சுமியின் கோபத்திற்கு கண்டிப்பாகவே ஆளாக வேண்டியிருக்கும். அடுத்ததாக கூர்மையான பொருட்கள். அட்சய திருதி என்று கூர்மையான பொருட்களை தானம் செய்வதால் குடும்பத்தில் சண்டை வரும், அன்புக்குரியவர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படும், ஒற்றுமை இருக்காது. அட்சய திருதி அன்று தங்கம் வாங்கினால் வீட்டில் செல்வம் பெருகும் என நம்பப்படுகிறது. ஆனால் தங்கம் வாங்க முடியாதவர்கள் வேறு ஏதாவது தானம் செய்யலாம். ஏழைகளுக்கு உணவு கொடுக்கலாம், துணிமணிகள் தானம் செய்யலாம், புத்தகம் கொடுக்கலாம். எது கொடுத்தாலும் மனதார கொடுக்க வேண்டும். அட்சய திருதி என்று நாம் செய்யும் தானம் மற்றும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் கொடுக்கும். அட்சய திருதி என்று என்னென்ன செய்யலாம் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் கடவுளையும் வணங்க வேண்டும், ஏழைகளுக்கு தானம் செய்ய வேண்டும், புதிய விஷயங்களை கண்டிப்பாக தொடங்கலாம், வீடு சம்பந்தப்பட்ட வேலைகளை கண்டிப்பாக தாராளமாகவே தொடங்கலாம், தங்கம் அல்லது சொத்து வாங்கலாம், வீட்டில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அட்சய திருதி என்று செய்யக்கூடாதவை என்னவென்றால் கெட்ட வார்த்தைகளை கண்டிப்பாக பேசக்கூடாது, எவரிடமும் சண்டை சச்சரவில் ஈடுபடக்கூடாது மற்றும் யாரிடமும் சண்டை போடவே கூடாது, பொய் சொல்லக்கூடாது. இந்த நாட்களில் கெட்ட எண்ணங்கள் மற்றும் கண்டிப்பாகவே இருக்கக்கூடாது. உடைந்த பொருட்களை கண்டிப்பாக தானம் செய்யவே கூடாது. அட்சய திருதி என்று நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் நம் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தையும் ஏற்படுத்தும். நாம் எந்த செயலை செய்தாலும் அதற்கு இரட்டிப்பு பலன்களை தரவல்லது இந்த அட்சய திருதி நாள். இந்த நாட்களில்தான் பாண்டவர்களுக்கு அட்சய பாத்திரம் வழங்கப்பட்டது கிருஷ்ண பெருமானால். அவர்கள் உணவின்றி தவித்த போது இந்த நிகழ்வு ஏற்பட்டது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.